ப்ராக்டிக்கலா ராமகிருஷ்ணா ஆர்டர் போனீங்கன்னா எல்லாமே ப்ராக்டிக்கலா நடக்கும். சுவாமி சோமானந்த மகாராஜ் இருக்கும்போது அடியேன் அவருக்கு நான் சிஷ்யனா இருந்தேன். மீன்ஸ் உபகார சத்ரு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா கூட இருந்தே அவருக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். அப்ப பிரம்மச்சாரி அடியேன் சென்னையில இருக்கும்போது ரொம்ப அழகான ஒரு விஷயம், சின்ன ஒரு அப்படி ஒரு ஸ்பார்க் மாதிரி சொல்லி கொடுத்தாரு. நான் வந்து அந்த சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு யங்கு எனர்ஜி, சுவிட்சஸ்லாம் ஆஃப் பண்ணும்போது அந்த சுவிட்ச் போடும் போதும் பார்த்தீங்கன்னா டப் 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 அப்படின்னு நாலு போட்டு போயிடுவேன். அந்த சுவாமி வந்து அன்னைக்கு வந்து போகும்போது நைட்டு சொல்றாரு, ஒரு பத்து பத்தரை மகாராஜுக்கு எல்லாத்தையும் அலங் இதெல்லாம் பண்ணிட்டு அவர் தூங்க போறார். அப்ப நான் அவருடைய சுவிட்ச், அவர் ரூம்ல இருக்கிற அந்த சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணணும். அப்படி ஆஃப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா கை பார்த்தீங்கன்னா டக் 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 அப்படி போச்சு. மகராஜ் சொன்னார் உடனே, தம்பி, அவர் எப்பவுமே என்ன தம்பின்னு தான் கூப்பிடுவார். ரொம்ப அவ்வளோ பெரிய மகான், ஆனா என்ன தம்பின்னு தான் கூப்பிடுவார். தம்பி இங்க வா, அதை திருப்பியும் ஆன் பண்ணேன் அப்படின்னாரு. டக் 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 அப்படி போட்டு திருப்பி ஆஃப் பண்ணு அப்படின்னா டக் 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 அப்படி போட்டு திருப்பியும் ஆன் பண்ணேன் டக் டக். நான் புரிஞ்சுட்டேன், ஏதோ என்ன சுவாமி அப்படின்னு. இல்ல அந்த சுவிட்சிலையும் பகவான் இருக்கான்ல அப்படின்னாரு. அன்னைக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. ஆமா, அந்த சுவிட்சும் யாரோ ஒரு பக்தர்கள் கொடுத்த டொனேஷன்ல வாங்கினது தானே, அதுவும் ஆசிரமா ப்ராப்பர்ட்டி தானே. அந்த ஆசிரமுமே ராமகிருஷ்ணர்னும் போது அந்த சுவிட்சும் ராமகிருஷ்ணர் தானே, அதுக்கு நான் எப்படி தப்பு செய்ய முடியும்னு அன்னில இருந்து சுவிட்சுக்கு போகும்போதெல்லாம் அவருடைய வாக்கு டக்கு டக்குன்னு புத்தியில உரைக்கிறது.